பிரான்சில் சமூக வீட்டு வசதியில் 20 ஆண்டுகள் தொடர்ந்து வசிக்கும் வாடகைதாரர்களுக்கு அந்த வீடுகளை இலவசமாக உரிமையாக்க வேண்டும் என்று பிரான்சின் LR கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கோரிக்கையை விடுத்துள்ளார். எனினும் இந்த கோரிக்கையை தேசிய சட்டமன்றத்தின் நிதிக்குழுவால் நிராகரிக்கப்பட்ட போதிலும் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. இந்த உரிமை தொடர்பான யோசனை நாட்டில் பரவலான விவாதத்தை உருவாக்கியது. சமூக வீட்டு வசதியில் 20 ஆண்டுகளாக வசிப்பவர்கள் தங்கள் வாடகைகளை செலுத்தி அண்டை வீட்டாருக்கு எந்த பிரச்சினையும் ஏற்படுத்தாமல் இருந்தால் அவர்களுக்கு வீடு இலவசமாக வழங்கப்பட வேண்டும் என LR கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் யோசனை முன்வைத்தார். இந்த திட்டம் வீட்டு உரிமையாளர்களாகும் வாய்ப்பை அளிக்கும் என்று அவர் வாதிட்டார். அதற்கு பலத்த எதிர்ப்பு வெளியிடப்பட்டது. இது ஒரு நகைச்சுவை என அரசியல் நிபுணர்கள் தெரிவித்தனர். எனினும் ரயில்வே தொழிலாளி புரூனோ போன்செட் 1960ஆம் ஆண்டுகளில் தனது தாத்தா பாட்டி முன்னுரிமை விகிதத்தில் சமூக வீடுகளை வாங்கியதை சுட்டிக்காட்டி சமூக வீட்டு வசதியில் சொத்துரிமைக்கான அணுகல் ஏற்கனவே இருந்தது என குறிப்பிட்டார். வீட்டு வசதி உதவியுடன் குறைந்தபட்ச சமூக சலுகைகளை கொண்டவர்களுக்கு இலவசமாக வீடு வழங்குவது சமூக அநீதி என அரசியல்வாதிகள் பலர் எதிர்ப்பு வெளியிட்டனர். வசதியான வருமானம் இருந்தும் வாங்க முடியாத இளைஞர்கள் இருக்கும் போது இந்த சலுகை தவறானது என குறிப்பிட்டனர். இதுகுறித்து 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட விவாதங்களின் போது அமர்வின் போதும் மீண்டும் நாடாளுமன்றத்தில் விவாதத்திற்கு வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.